வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். Happy Sunday. நான் வந்து ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஆணித்தரமாக சொல்லிக்கிறேன். இனிமேல் இந்த உருட்டு, பொய் பேசுகிறது, இந்த பித்தலாட்டம் பண்ணுறது, நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், நான் ஜல்லிக்கட்டுக்கு போனேன், காளை அடக்கினேன், நான் வந்து அவார்டு வாங்கினேன், எனக்கு போர்வை போட்டாங்க, பொன்னாடை போத்துனாங்க, இந்த மாதிரி வந்து தேவையில்லாத விஷயங்கள் எதையும் பேச மாட்டேன். யதார்த்தத்தை மாத்திரம் பேச போகிறேன். நான் முடிவு எடுத்துட்டேன். காரணம் என்னென்னா, பொய் பேசி பொய் பேசி வாழ்க்கையில் நான் எதையுமே சாதிக்கலை. கெட்டவேங்கிற முத்திரையை தான் பதிச்சு வச்சுருக்கீங்க என் மேலே. எது பேசினாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க. இப்போ நேற்று கூட பிக் பாஸுக்கு போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னதுக்கு இது உண்மையே கிடையாது, நீ விஜய் சேதுபதி கிட்ட பேசின ஆடியோவை போடு, அதை பண்ணு இதை பண்ணு, ஐயாயிரம் ரூபா பந்தயம் ஐம்பதாயிரம் ரூபா பந்தயம்னாங்க. நான் ஒன்று சொல்லவா, எனக்கு தெரியும் நான் வந்து பிக் பாஸுக்கு போவேனா போக மாட்டேனா, இல்லை வந்து என்னை கூப்பிட்டாங்களா கூப்பிடலையாங்கிறத நான் இப்போ உடச்சி விட முடியாது. ஓப்பனாகவே சொல்கிறேன். நேற்று லைவில் உட்காந்துக்கிட்டு பேசின விஷயம் முதற்கொண்டு மேலிடத்துக்கு அங்கே போயிருக்கு. எங்கே அந்த தொ தனியார் தொலைக்காட்சியுடைய எம்டி வரைக்கும் போயிருக்கு. அதை தயாரிக்கிற அந்த டைரக்டர் வரைக்கும் போயிருக்கு. பிக் பாஸுங்கிறது வந்து ஒரு ஷோ அப்படின்னாலும் அதுக்குன்னு சொல்லி இயக்குனர் இருக்காங்க. இப்படி இப்படி கொண்டு போகணும், இந்த கண்டஸ்டண்ட்டை எடுக்கணும், இவங்க இவங்க தான் கலந்துக்கிற போகிறவங்க இப்படிங்கிற லிஸ்ட்டு முதற்கொண்டு அங்கே போயிடும். இப்போ நம்ம ஒரு வார்த்தை பேசுகிறோமா, நம்ம மீடியாவில் இருக்கோம். இப்போ மற்றவங்கெல்லாம் இப்போ நடிகை நடிகர்கள் இருக்காங்க, அவங்க சின்ன திரையோ வெள்ளித்திரையோ யாரையோ எத்தனையோ பேரை கூப்பிடுறாங்க. ஆனால் அவங்க யாராவது வாயை திறந்து இது வரைக்கும் மீடியாவுக்குள்ளே பேசியிருக்காங்களா? இல்லை தம்பட்டை அடிச்சிருக்காங்களா? நான் வந்து பிக் பாஸ் போக போகிறேன், நான் வந்து கலந்துக்கிற போகிறேன், எல்லாருக்கும் பாய் அப்போல்லாம் சொல்லுவாங்களா? இல்லை இல்லை. கமுக்குன்னு வந்து அது அவங்க என்ன அது அதில் சுவாரஸ்யம் வந்து குறையக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. இப்போ என்கிட்ட நேற்று சொன்ன விஷயம் கூட, நீங்கள் பிக் பாஸுக்கு வர்றீங்கன்னா அதை ச சஸ்பென்ஸாக வைக்கணும். நாங்கள் எத்தனை போட்டியாளர்கள்ங்கிறத மேடையில் தான் அறிவிப்போம். அது வரைக்கும் சில யூடியூப் ப்ரைவேட் சேனல்கள் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க அவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லி போடுறது வந்து அது வந்து இயற்கை, அது வந்து கெஸ் பண்ணுறது தானே தவிர உண்மையிலே யார் யார் கலந்துக்க போகிறாங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நீங்கள் உட்காந்துக்கிட்டு வலைதளத்தில் நான் வந்து பிக் பாஸ் போகிறேன், நான் யூடியூப்புக்கே இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வீடியோ போட்டு மக்கள் முன்னால் அந்த சஸ்பென்ஸை உடைக்கிறீங்க. இது தொடரக்கூடாது. இது உங்களுக்கு வார்னிங். இது வந்து ஒரு பெரிய ஷோ. எங்கள் அவங்க ஒரு ஜிபி முத்து எப்படி வந்தார், டிஆர்பிக்காக தான் அவரை கூப்பிட்டோம். அதை மாதிரி சூர்யாவும் வரலாம். ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க சண்டையை போட்டு பிரச்சனையாகி அதனால் பாதியிலேயே வெளியேறுற மாதிரிலாம் சூழ்நிலைகள் வரும். இல்லாட்டினா ஏதாவது இந்த அவங்க வீடியோக்களையெல்லாம் நாங்கள் பார்க்குறோம், திடீர்னு பார்த்தா தற்கொலை பண்ணுற மாதிரி அந்த மாதிரி போட்டுக்கிட்டு, அப்புறம் கழுத்தில் எதையாவது போட்டு தொங்க விட்டுக்கிட்டு, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்கள வந்து நாங்கள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி எங்கள் டீம் அவங்க பேரையும் தான் பரிசீலனையில் வச்சாங்க. ஆனால் கடைசி கட்டமாக இல்லை வேணாம், அவங்க பொறுமை இல்லாதவங்க, மீடியாக்குள்ளே உள்ளவங்க, வார்த்தைகளை விட்டுட்டாங்கன்னா கூட இருக்கிற கண்டஸ்டண்ட்டை போய் அடிச்சிட்டாங்கனாலோ இல்லை கெட்ட வார்த்தை பேசினாலோ அதனால் டிவிக்கு தான், அந்த த- தனியார் தொலைக்காட்சிக்கு தான் அவமானம். அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரிஜெக்ட் பண்ணது உண்மை. இதை நான் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே சொல்லிடுறேன். அவங்களுக்கு இன்னும் கால அவகாசம் தர்றாங்க, இன்னும் அவங்க மாறணும், பொறுமையாக இருக்கணும். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்கீங்க. உங்கள் சேனலையும் நாங்கள் பார்க்குறோம், சுமிங்கிறவங்களையும் பார்க்குறோம், சூர்யாங்கிறவங்களையும் பார்க்குறோம், உங்களுடைய எதிரிகளையும் பார்க்குறோம். அவங்க என்ன பேசினாலும் நீங்கள் பதிலடி கொடுக்காம அமைதியாக போகிற உங்களுடைய அந்த போக்கு, உங்கள் பொறுமையான குணம், உங்கள் பேசுகிற பேச்சில் நீங்கள் பேசுகிற தமிழ், அதுபோல் நீங்கள் உச்சரிக்கிறது, அந்த சின்சியாரிட்டி கரெக்டாக லைவ்னா ஆறு மணினா ஆறு மணிக்கு வர்றது, பத்து மணினா பத்து மணிக்கு வர்றது, பகல்லன்னா காலையில் வீடியோ போடுறது, மத்தியானம் கமாண்ட் வீடியோ படிக்கிறது, எல்லா விஷயமும் அப்டேட்டு எங்கள் டீம் உங்களை க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கப்படிக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஃபைனல் வரைக்கும் கப்புங்கிறது நான் வந்து யதார்த்த தமிழில் பேசுகிறேன். அவங்க சொன்னது ஃபைனல் வரைக்கும் வந்து டைட்டில் வின்னராக ஆகக்கூடிய வாய்ப்பு முதற்கொண்டு உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் கலந்துக்கிறலாம், வரலாம். ஆனால் ஒரு கொக்கியை போட்டாங்க. என்னன்னு கேட்டால், இனிமேல் நான் பிக் பாஸுக்கு போகிறேன், விஜய் சேதுபதி என்கிட்ட பேசினார், நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் அந்த விஜய் சேதுபதியோடைய ஆடியோவை போடுங்க, அதோடு உங்களை நாங்கள் இந்த ப்ரோக்ராம்லேருந்து எடுத்துருவோம்ட்டாங்க. இன்னைக்கு காலைல கூட நேற்று என்னை ஒருத்தன் உசுப்பேத்தி விட்டேன், விஜய் சேதுபதி ஆடியோவை நீ போடு, அரவிந்த்னு ஒருத்தன் நினைக்கிறேன், விஜய் சேதுபதிங்கிற ஆடியோ அவர் கூட பேசின ஆடியோவை கான்காலில் பேசுனதை நீ மாத்திரம் போடு, உனக்கு ஐயாயிரம் ரூபா தர்றேன்டான். நான் அவன் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு நான் தேவையில்லாமல் அவசரப்பட்டு அந்த வீடியோவை எடுத்து நான் போஸ்ட் பண்ணுறேன்னு வைங்களேன், இதனால என்ன ஆகும், என்னை வந்து ப்ரோக்ராம்லேயே கலந்துக்கிற விட மாட்டாங்க. எனக்கு ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு, தினசரி ஒரு நாள் இருந்தால் எவ்வளோங்கிறது எனக்கு தெரியும், டைட்டில் வின்னர் ஆனால் எவ்வளோ சம்பளங்கிறது எனக்கு தெரியும், அதனால் கிடைக்க போகிற பேரும் புகழும் எவ்வளோங்கிறது எனக்கு தெரியும். இதை எல்லாமே ஒருத்தன் எனக்காக போய் ரோசப்பட்டு இழந்து, ஆகா இவன் சொல்கிறானே நம்ம ஆம்பளை தானே, அவன் நேற்று என்னென்ன போட்டேன், நீ உண்மையிலே விஜய் சேதுபதிகிட்ட பேசுனா உன் மீசையை பேச பேசின ஆடியோ போட்டால் நீ ஜெயிச்ச, தோத்துட்டேன்னா உன் மீசை எடுக்க தயாரான்னு கேட்டேன். நான் இதுக்காகவே அதை போட்டு விட்டு அவன் ஒரு கௌரவத்துக்காக நான் இதை பண்ணுறேன்னு வைங்களேன், இதனால் என்ன ஆகும், என் வாய்ப்புகள் பூரா பறிபோகும். கண்டிப்பாக வந்து இதை வந்து மீடியாக்குள்ளே போடுறதை எடுத்து யாராவது ஷேர் பண்ணி அவனே ஷேர் பண்ணலாம். பண்ணி இங்கே பாருங்கள், நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னீங்கல்ல, இங்கே பாருங்கள் எடுத்து போட்டிருக்கேன்னு சொல்லி விஜய் டிவிக்கே அனுப்பலாம். அனுப்புனா என்ன ஆகும், என் வாய்ப்பு போயிடும். இவனுக்காக பார்க்குறதா இல்லை என் எதிர்காலத்தை பார்க்குறதா? எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு சின்ன திரையிலையோ வெள்ளித்திரையிலையோ போய் நம்ம மின்னிற மாட்டோமா, நம்மளுக்கும் ஒரு கனவு லட்சியம் இருக்கும்ல. நீங்கள் சொல்கிற மாதிரி எத்தனை நாளைக்கு தான் நானும் யூடியூப்லேயே லைவ் வீடியோ போட்டுக்கிட்டு குப்பை கொட்டுறது, குடும்ப கதையை கதையவே பேசுகிறது. இதிலேருந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும்னா அடுத்த நகர்வுக்கு போகணும். எனக்கு தெரிஞ்சு நான் யூடியூப்பில் வர்றதுக்கு முன்னா நான் வந்த ச அந்த நேரத்தில் யூடியூப்பில் வந்த எல்லாருமே இன்றைக்கி அவங்கவுங்க செட்டில்டு, சாதனாவை பார்த்தீங்கன்னா வீடு கட்டி குடும்பம், இந்த பிள்ளைக்கு வந்து பேறுகாலம் பார்த்து பேரை பேத்தி எடுத்துட்டான். அதே மாதிரி ஜிபி முத்து அவர் குடும்பமாக குடும்பத்தோடு ஐக்கியமாகி இன்றைக்கி அவர் பார்த்தா வீடு கட்டி பட ஷூட்டிங்கு, குக்கு வித்து கோமாளி, இன்னும் ஏகப்பட்ட ப்ரோக்ராமுக்கு போயிட்டு அவரும் பெரிய ஆள் ஆகிட்டார். அதே மாதிரி வணக்கம்ங்க ஷீலா, அது இப்போ நெல்லை சங்கரை பார்த்து கல்யாணம் பண்ணி இன்றைக்கி பார்த்தா நிறைய பேர் சொன்னாங்க அது அவங்க பிள்ளையே கிடையாது, வேறு ஆள் புள்ள, வாடகைக்கு எடுத்து பண்ணுறாங்க அப்படி இப்படின்னாங்க. இன்றைக்கி குடும்பத்தோடு போய் குழந்தை அவர் நல்லா கரெக்டாக ஸ்கெட்சு போட்டு பிளான் பண்ணி யூடியூப் சேனலு ஃபேஸ்புக்கெலாம் ரன் பண்ணுறாரு. வீடியோ கல்யாணம் பண்ணார், பிள்ளை பிறந்துச்சு, இந்த குடும்பத்தோடு போய் அவர் வீட்டிலேயே போய் அவங்க அப்பா அம்மா கூட போய் ஜாயின் பண்ணிட்டாரு. குழந்தை குட்டியோடு அவர் போடுற வீடியோக்களை பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. அந்த குழந்தை இப்போவே குழந்தையா இருக்கும்போதே அவ்வளோ தூரம் ஃபேஸ் ரியாக்ஷன் காட்டி நடிக்குது. அந்த அளவுக்கு அந்த பிள்ளைக்கு இப்போ இருந்தே ட்ரைனிங் கொடுக்குறாரு. இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் போகணும். இதே மாதிரி தான் நானும் போகணும்னு எதிர்பார்க்குறேன். அதாவது நீங்கள் சொல்லுவீங்க, அப்போ கடைசி வரைக்கும் இந்த கூமாப்பட்டி கூடயே உன் வாழ்க்கை முடிஞ்சிருமா, இவன் கூடயே வீடியோ போட்டால் எல்லாரும் எங்கே இருக்காங்க? சாதனா சின்னத்துறை கூட இருக்கா, ஜிபி முத்து அவர் மனைவி கூட பிள்ளைகளோட இருக்கிறாரு. அதே மாதிரி வணக்கம்ங்க ஷீலா நெல்லை சங்கர் கூட. இப்போ எல்லாருமே அவங்கவுங்க குடும்பத்தோட ஜோடியாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்குன்னு ஒரு ரீச் கிடைக்கிது. நீங்கள் மாத்திரம் ஏன் என்ன வந்து புரோக்கரு மாமா பையன் கூட்டி கொடுத்தவன் துபாய் மாமாங்கிற பேரோட தெரியுறீங்க? இப்போத்தான் உங்களுக்கு நல்ல நல்ல சகோதரிகள் வந்துட்டாங்க. உங்களை வந்து மேலே தூக்கி விடுறதுக்கு உங்கள் தங்கச்சிங்க இருக்காங்க, உங்கள் மாப்பிள்ளைங்க இருக்காங்க. அப்போ அவங்களுக்காவது நீங்கள் இதெல்லாம் குறைச்சிக்கிட்டு, பல பேர் அட்வைஸ் எனக்கு பெருசெல்லாம் நிறையா பண்ணுறாங்க, அதெல்லாம் நான் மீடியாக்குள்ளே சொல்ல முடியாது. உங்கள் குடும்பத்தோடு போங்க, உங்கள் குடும்பத்துக்கு கூட இருந்து வீடியோ போடுங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு விஜய் டிவி வாய்ப்பை கொடுக்கும், கதவை தட்டும்னா நிறைய பேர் சொன்னாங்க. அதையும் தாண்டி இப்போ எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் என்னோடய பொறுமையும் என்னையை பார்க்குற உங்களுடைய ஆதரவும் தான். அதை நான் முதல் ஒத்துக்கிறேன். நான் எனக்கும் ஒரு காலம் வரும், என் குடும்பத்தோடு போய் சேர்றதுக்கும் என் குடும்பத்தோடையே பயணிக்கிறதுக்கும் ஒரு காலம் வரும். அது இந்த ப்ரோக்ராம் மூலியமாக வந்தால் சந்தோஷம்தான். நான் அங்கே போய் என்னை என்னை நல்லவன், நான் பொறுமைசாலிங்கிறத நான் நிரூபிக்கிறேன். இப்பயும் சொல்கிறேன், காலையிலேருந்து எனக்கும் சூர்யாவுக்கும் கடுமையான சண்டை. காரணம் என்ன தெரியுமா? உண்மையிலே நான் நடந்ததை சொல்கிறேன். நேற்று முந்தா நாள் மிலாடி நபி போய் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கு முத குற்றாலத்துக்கு போய் மூணு நாள் போய் குடும்பத்தோடு இருந்துட்டு வந்திருக்க. நீ தான் செலவு பண்ணியிருக்க பதினஞ்சு இருபதாயிரம் ரூபா வரைக்கும். அதுவுமே ஓன் செலவு தான். அதுக்கப்புறம் உன் மகனுக்கு செல்ஃபோனு கேட்டோன்னே வாங்கிட்டு போய் கொடுத்த டப்பாவோட, அது பழசோ புதுசோ கொடுத்த. இப்போ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எங்கள் கூட இரு, திலீபா கோகுல் இருக்கேன், இந்தா நான் இருக்கேன், ஏதாவது நல்லது போலதை வாங்கி சமைச்சு சாப்பிடுன்னு சொன்னால் நான் என்ன சொன்னேங்க, நேற்று வச்ச நாட்டுக்கோழி ரெண்டு கோழி தேவையே இல்லை, ஒரே ஒரு கோழி வாங்குப்பா, ஒரு கிலோவில் நாலு பேர்த்துக்கு போதுப்பா, ஆளுக்கு என்ன காக்கில் கறிக்கு மேலேயா திங்க போகிறோம் அப்படின்றதுக்கு, இல்லை வேணாம் வேணாம், நீ முக்கால் கிலோ சைஸில் ரெண்டு கோழி வாங்குண்டா. முக்கால் கிலோ சைஸில் கோழியே இல்லை. கடைசியில் பார்த்தா ஒன்று நூறு ஒன்று நூறு ரெண்டு கோழி ரெண்டு இரநூறு, கழிவு போக கறியே ஒன்றே முக்கால் கிலோ கறி வந்துருச்சு. நேற்று என்ன பண்ணால் ஒரு கிலோ கறியை போட்டு நாட்டுக்கோழி குழம்பு வச்சுவிட்டு மீதி முக்கால் கிலோ கறியை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கா.
அப்போ நான் என்ன சொன்னேன், அப்போ அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அந்த நாட்டுக்கோழி ஃப்ரிட்ஜில் உள்ளதை எடுத்து குழம்பு வச்சு நீ திலீப்பா கோகுல் சாப்பிடுங்க, எனக்கு வேணால் மத்தியானத்துக்கு கொஞ்சோண்டு ரசம் வச்சு பருப்பு துவையை ஏதாவது வச்சு வச்சுருப்பா, நான் சுமி வீட்டுக்கு போயிட்டு அந்த செல்ஃபோனு நான் ஒன்று அந்த பழைய ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அவனுக்கு இப்போ தான் ஒரு ஃபோன் நான் வாங்கி கொடுத்தாச்சுல, அப்போ பழைய ஃபோனை வாங்கிட்டு வந்து கோகுலுக்கும் திலீப்பாவுக்கும் இங்கே வரும்போதெல்லாம் விளையாடுறதுக்கு ஒரு ஃபோன் கேட்குறாங்க. இப்போ இவ புது ஃபோன் ஒன்று வாங்கிட்டா, வேறு ஃபோனு, அதில் தான் இப்போ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா. ஸோ அந்த பழைய ஃபோனை போய் வாங்கிட்டு வந்துடுறப்ப அதுக்காகத்தான் போகிறேன்னு சொன்னால் நீ அதுக்காக போகல, நீ உன் குடும்பத்தோடு அடிக்கடி போகிற, இது வந்து நல்லதுக்கு கிடையாது. நான் சொல்கிறேன், குடும்பத்தோடு அடிக்கடி போகிறதுல என்ன தப்பு? ஏன் இப்போ வாரத்துக்கு வந்து ஒரு நாள் தான் போகணும், இல்லை மாதத்துக்கு ரெண்டு நாள் தான் போகணும்னு எதுவும் சட்டத்திட்டம் எதுவும் போட்டிருக்கியா? இல்லை உன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன அது? நான் என் வீட்டுக்கு போகிறேன், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, உனக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய ஜாமான்லாம் நேற்றே வாங்கி கொடுத்தாச்சு. நாட்டு தக்காளியிலேருந்து நாட்டுக்கோழி குழம்பு பொடியிலேருந்து எல்லா மசாலா ஜாமானும் இருக்குது, புளி இருக்குது, கருவேப்பிலை மல்லி இருக்குது, ரசத்தை வை, பருப்பு இருக்குது, துவையலை வை. நான் என்ன அங்கவே போய் இருந்துட்டு சாயங்காலம் வரைக்கும் இருந்துட்டு நான் நான் நைட்டுக்கு வர்றேன்னு சொன்னேன்னா? இல்லை இல்லை, நான் போகிறேன் பார்க்குறேன், மத்தியானம் சாப்பாட்டுக்கு இங்கே வந்துடுறேப்பான்றதுக்கு நீ உன் குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற. உன் பொண்டாட்டி அங்கே உட்காந்து உன்னைய கழுவி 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 ஊத்துறா. என்னதான் இருந்தாலும் இன்னும் உன் குடும்பத்தை உனக்கு விட்டு கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இதுக்கு தான் சொல்கிறது, இதுக்கு நான் உனக்கு குத்தியாளாக வாழ்கிறதுக்கு பேசாமல் நான் போய் என் புருஷன் கூடயே வாழ்ந்துடலாம் போல் அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து பெரிய சண்டை ஏழரை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் சொல்கிறது, என் பொண்டாட்டி என்னை திட்டுறாளோ திட்டலையோ, அவ என்னை கழுவி ஊத்துறாளோ, என்ன வேணாலும் பேசட்டும். ஆனால் உன் நீ திட்டாத திட்டா, நீ தான் என்னை புரோக்கர் பையன், மாமா பையன், துபாய் மாமா, இன்னும் என்னென்னமோ பேசுகிற, வார்த்தைக்கு வார்த்தை நோயாளிங்கிற, வியாதி வந்தவேங்கிற, வயசானவேங்கிற, தாத்தாங்கிற, கிழவேங்கிற, என்னென்னமோ எனக்கா வாழ்க்கையில் நான் தியாகம் பண்ணேங்கிற எல்லா பேச்சையும் கேட்டுக்கிட்டு உன் கூடயே நான் குப்பை கொட்டும் போது என் குடும்பத்தில் உள்ளவங்க உன்னைய விட பத்து பர்சன்ட் கூட பேசலை. நல்லா பாருங்கள், என் வீட்டில் இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்களா? ஏதோ ஒரு நாள் பேசும், அதுவுமே அந்த அவன் யார் சுகைலுங்கிறவனை பற்றி பேசும்போது என்கிட்ட ஃபோனை போடும். தேவையில்லாமல் எதுக்கு அவ அவரை பற்றி பேசுகிறீங்க, பேசாமல் வாயை மூடிட்டு இருக்க மாட்டீங்களா, அவளையும் சொல்லி வைங்க, அந்த மனுஷன் எங்கேயோ இருக்கிறாரு, எங்களுக்குள்ள காதல்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சுமியே வந்து என்கிட்ட பல தடவை அந்த மாதிரி சுகையில பற்றி பேசும்போது மட்டும் எனக்கு வந்து ரிப்ளை கொடுக்கும். சுமி ரிப்ளை கொடுத்து பேசாதீங்க, பேசினா உங்களையும் வச்சு கிழிப்பேன்னு சொல்லி கிழிக்கும். மற்ற நாள்லாம் வந்து என்னைய பற்றி எதுவுமே பேசுறதில்ல. அதே மாதிரி தான் நானும் என் சகோதரிகளையோ இல்லை என் மாப்பிள்ளை தானே எஸ்கே சுரேஷை வந்து களி ஊற்றுனாலாம் சுமி, அதனால அன்னைக்கு வந்து அவளை வந்து தேவையில்லாமல் கெட்ட வார்த்தை திட்டுனேன். அவனும் அதே மாதிரி களி ஊற்றுனேன் அந்த சுகைலுங்கிறவனும். அதுக்காக தான் அவனை கிழிச்சேன். மற்றபடி இப்போ இந்த மூணு நாள் ஆகுது, ஏதாவது நான் வாயை திறந்து கெட்ட வார்த்தையோ இல்லை சுகையில பற்றியோ சுமியை பற்றியோ பேசுகிறேன்னா, சுமி கெட்ட வார்த்தை பேசுனா பேசுவேன், மற்றபடி அது என் குடும்பம். நீ எப்படி பேசுறியோ அதே மாதிரி தான் அவளும் பேசுகிறா. நீ பேசுறதுலேருந்து பத்து பர்சன்ட் தான் அவள் பேசுகிறா. ஸோ விட்டுரு, எனக்கு தெரியாதா அவள் என்ன பேசுனாலும். இந்த பழமொழி சொல்லுவாங்கல்ல, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படிங்கிற மாதிரி என்னைய வந்து சுமி நினைக்குதுல, என்னைக்குனாலும் நான் அடிபட்டு போனால் கூட அந்த நேரம் என்னை கூப்பிட்டு மருந்து போடுற போடுறது என் மனைவி தான். ஏற்கனவே நீ அப்படி தான் கொட்டையை பிடிச்சி பிச்சு விட்ட, என்னை மூக்கை உடைச்ச, அன்னைக்கு யார் பார்த்தா? அதே சுமி தான். இப்பயுமே சொல்கிறேன், என் மேலே அவங்க வச்சிருக்கிற பாசம் வந்து சுத்தமானது, கடைசி வரைக்கும் நிரந்தரமானது. ஆனால் நீ வச்சிருக்கிற பாசம் போலி பாசம். எத்தனை நாளைக்கு வீடு வாங்கி தர்ற வரைக்கும் என்னை தாஜா பண்ணுவ, எனக்கு கூஜா தூக்குவ, டயரை நக்குவ. ஆனால் கடைசியில் எல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் திட்டம் என்னங்கிறது எனக்கு எப்போவோ தெரியும். நீயும் உன் புருஷன் பாலவிநாயகமும் சேர்ந்து பேசுனது கூட எனக்கு தெரியும். ஓப்பனாகவே சொல்கிறேன், நான் ஒட்டு கேட்டேன், கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேன். அவன் பேசினா வீடு வா வாங்கிடுவேன், பேசாமல் இருபாலா, நான் வாங்கினதுக்கப்புறம் நம்ம குடும்பமாக இருப்போம்னு சொல்லி இவ பேசுனது எனக்கு நல்லா தெரியும். நான் கேட்டேன் என் காதார, அப்போவே முடிவு பண்ணிட்டேன், இவ நம்மளுக்காக கிடையாது, இவ குடும்பம், இவ புருஷன், இவ பிள்ளைங்கிறதுல தான் இவ இருப்பா அப்படிங்கிறத நான் எப்போவோ முடிவு பண்ணிட்டேன். அதுக்காகத்தான் இப்போ வரைக்கும் என் குடும்பத்தை நான் விட்டு கொடுக்காம இன்னும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எப்போ வேணாலும் நான் கலட்டி விடப்படலாம், எப்போ வேணாலும் இவ என்னை தூக்கி வீசலாம். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அரசனை நம்பி புருஷனை விட்ட கதையா நான் இப்போ என் புருஷன் யார்? என் பொண்டாட்டி சுமி. அரசன் யார்? இவ. ஆக இவ கூட இருந்துக்கிட்டே இவளுக்கு வாங்கி கொடுக்குறத வாங்கி கொடுத்துட்டு ஒதுங்கி நான் என் குடும்பத்தோடு போகும்போது எனக்கு துணை வேணும். அதுக்காக நான் யார் சொல்கிறதையும் இப்போ நான் கேட்கறதில்ல. சுமி அதை பேசுனாங்க, இதை பேசுனாங்க, உங்களை திட்டுறாங்க, உங்களை கழுவி ஊற்றுறாங்க, என்னன்னு கேளு மாமா, வையி மாமான்னா மேலோட்டமாக திட்டுவே வைப்பேன். ஆனால் சுமிக்கிட்ட தனிப்பட்ட முறையில் நேராக போகும்போது சொல்லிடுவேன், எப்பா நான் திட்டுறேங்கிறதுக்காக கோச்சுக்கிறாத, நீ பண்ணுற தப்புக்காக தான் திட்டுறேன், நீ பேசுகிற பேச்சுக்காகவும் கமெண்ட் பண்ணுறவங்களை வந்து நீ வந்து கழுவி ஊற்றுறது, அந்த பிள்ளையில போய் நீங்கள் உங்கள் புருஷங்களும் இப்படி தான் வந்து கூத்தியாக வச்சுருக்காங்களான்னு சொல்லி கேட்குறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணு, இதெல்லாம் தவறு. என்றைக்கு இருந்தாலும் நான் உன் புருஷன் புருஷன் தான், அவள் கூமாப்பட்டி கூமாப்பட்டி தான், என்றைக்குனாலும் நான் வந்து சேருவேன், அவசரப்படாதப்பா, வெயிட் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு தான் நான் வந்திருக்கேன். அதனால் சுமிக்கும் எனக்கும் ஒரு புரிந்துணர்வல், அதாவது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இவ கூட வீடியோ போடுறேன்னா இவ கூட எனக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிறதுனால இவ கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், வீடியோ போடுறேன். எனக்குன்னு சொல்லி என் குடும்பம்னு சொல்லி வரும்போது என் குடும்பத்தை எந்த இடத்துலையுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இன்க்ளூடிவ் சுமி, என் மகன், என் பேரன் எல்லாம் தான் என் குடும்பம். இனி அடுத்தும் ஏதாவது டூர் கீர் கூப்பிட்டா போவேன். ஏன்னா எனக்கு ஆசையை காட்டிட்டாங்க. நான் மூணு நாளாக என் பேரன் கூடயும் பிள்ளைகளோடையும் அப்படியே ஜாலியாக போயிட்டு வந்த நினைவு என்னை விட்டு மைண்டை விட்டு மாற மாட்டேங்குது. இருபத்தி நாலு மணி நேரமாக அந்த நினப்பாகவே இருக்குது. அதனால தான் போன தடவை கூட என் மகனை பேரனை பார்க்குறதுக்கு நான் போனப்போ என் பேரனை என் கண்ணில் காட்டலைன்னு என் முகம் கவலையில் வாடி வதங்கி போச்சு. இதுதான் உண்மை. இதுக்காக தான் இன்றைக்கி போகிறேன். இவ எவ்வளவோ எதிர்ப்பு சொன்னாலும் இப்போ தானே போயிட்டு வந்த, குற்றாலம் போன வந்தேன்னு சொன்னாலும் திருப்பி என் குடும்பத்தோட இப்போ இன்றைக்கி நான் போய் போ அங்கே போகிறது எதுக்காகனா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, என் பேரனுக்கு லீவு, வெள்ளிக்கிழமையிலேருந்தே லீவு. அன்றைக்கி தான் என் கண்ணில் காட்டலை. என் மகன்கிட்ட அப்போ போகும்போதே ஃபோனில் பேசுவேன், டேய் ஆரியனை கூட்டு வாடா, நான் அவனை பார்க்கணும்டா, ஞாயிற்றுக்கிழமை அவன் லீவில் தான் இருப்பேன், அவன்கிட்ட கொஞ்சம் நேரம் விளையாடணும்டான்னு சொல்லி எனக்குள்ள ஆசை இருக்குது. ஏன்னா அது ஏன் தோணுது, எதுக்கு தோணுதுன்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை எனக்கு ஏதோ நடக்க போகுதோ, இல்லை என்னுடைய கடைசி காலத்துக்கு நான் வந்துட்டேனோ அப்படிங்கிற அந்த பயமும் பதட்டமும் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. சரி, இருக்கிற நாளாவது அவன் அவன் கூட போய் ஜாலியாக வந்து அவன்கிட்ட பேச, அரட்டை அடிக்க, அவன் முகத்தை பார்க்க, அவன் லாலா லாலான்னு சொல்லி என்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறான் தெரியுமா? அன்றைக்கி கூட ஓப்பனாகவே சொல்கிறேன், என்னைய குற்றாலத்துலேருந்து போயிட்டு வந்து இறக்கி விட்டப்ப, லாலா வீட்டுக்கு வா லாலா, குடும்பத்தோடு வா, நீ இங்கே வந்து இரு, அங்கே வந்து தூங்கு தூங்கு லாலா, வா லாலா வா லாலான்னு சொல்லி கூப்பிட்றான். நான் என்ன சொல்கிறேன், நான் நிரந்தரமாக தூங்குறதுக்குள்ளே ஒரு போய் அப்பப்போ போய் பார்த்துட்டாவது அங்கே போய் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு வேணும், நான் ஆசைப்பட்றேன். அதுக்காகவாது நீ கொஞ்சம் அமைதியாக இரு. ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே என் கூட சண்டை கட்டாத. எனக்கு தேவை என் குடும்பம், இன்றைக்கி தேவை உன் பிள்ளைங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, அதுக்காக சொல்லுவாங்க. அப்போ குற்றாலம் போகிறதுக்கு பிளானை போட்டு இப்போவே வந்து நீ வந்து அங்கே போய் தாஜா பண்ணி இன்றைக்கி கறிமீனை வாங்கி கொடுத்து அப்போ தான் சுமி பப்புவை பார்த்துக்குறோம், நீங்கள் குற்றாலம் போகலான்னு பிளான் பண்ணி பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. என் தலைமையில் சத்தியமாக அந்த மாதிரி ஐடியாவே எனக்கு கிடையாது. குற்றாலத்துக்கு போகிற ஐடியா இருக்குது. ஆனால் சுமிக்கிட்ட கேட்பேன் பெர்மிஷன், எப்பா பப்புவை வச்சுக்க வச்சுக்க, நீங்கள் எப்படி வந்து இங்கே பப்பு விட்டுட்டு போனீங்களோ சூர்யா கிட்ட, அதை மாதிரி நீயும் ஒரு மூணு நாளைக்கு பப்புவை பார்த்துக்கப்பா, நாங்கள் திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளைக்கு குற்றாலம் போயிட்டு வந்துடுறோம்ப்பான்னு கேட்பேன். சப்போஸ் அதெல்லாம் இல்லை முடியாது நீங்களே கூட்டு போங்கன்னு சொன்னாலும் அதை பற்றி கவலைப்பட போகிறதா நான் இல்லை. பப்பு, நான், சூர்யா மூணு பேருமே கிளம்பி குற்றாலத்துக்கு போவோம். எங்கே போனாலும் பப்புவையும் கூட்டிகிட்டும் போகிறதுக்கு நாங்கள் தயார். ஏன் நிம்மதி வேணும், சரி அவர் அந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கட்டும் போகிற இடத்துல அப்படின்னு நீ நினச்சேன்னா உங்ககிட்ட இன்றைக்கி பப்புவை கொண்டு வந்து விடுறேன், நீ பார்த்துக்க ஒரு மூணு நாள். அதுக்காக வந்து உனக்கு கறிமீன் வாங்கி கொடுக்குறது, என் குடும்பத்தை ஐஸ் வைக்கிறது, என் பொண்டாட்டி மாதிரி வருமான்னு சொல்கிறதெல்லாம் இயற்கையாக என் உள் மனசுலேருந்து வர்றது. நான் ஆரம்பத்திலேயே ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், நான் உருட்ட மாட்டேன், இன்றைக்கி பேசுகிறதெல்லாம் நிதர்சனமான உண்மைன்னு சொல்லி தான் பேசுகிறேன். ஸோ நான் குற்றாலத்துக்கு போகிறதுக்காக இப்போ நான் பப்புவை கூட்டு போய் அங்கே விட போகல. என் குடும்பத்தில் என் பேரனை பார்க்கணும், என் குடும்பம் வேணுங்கிறதுக்காகவும், நாளைக்கு சூர்யா கிட்டேருந்து விலகி வந்தால் என் குடும்பம் தான் என்னை பார்க்குங்கிறதுக்காகவும் இன்றைக்கி ஒரு நாளைக்கு நான் பப்புவை கொண்டு வந்து விட்டுறேன், ஒரு மூணு நாள் மாத்திரம் பார்த்துக்க. இது வந்து யதார்த்தம், ரைட்டா? அதனால தான் இப்போ நான் கிளம்புறேன். பப்புவை பார்த்துக்கிறது சுமியோட கையில் தான் இருக்குது. சுமிக்கு ரிக்வஸ்ட் பண்ணி தான் கேட்குறேன், இனிமேல் இந்த மாதிரி தனியாக இவ கூட குற்றாலம் அடுத்த அடுத்த பிளானே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இதுக்கு சம்மதம்னா நீ பப்புவை பார்த்துக்க. இப்போ நான் இந்த தடவை திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாளைக்கு இவளை கூட்டு போயிட்டு ஜாலியாக இல்லை, ஒரு ஒரு விஷயமா போகிறோம். எனக்குமே இந்த அடிக்கடி நெஞ்சு வலி வருது, சளி பிடிச்சிக்கிறது, இருமல் பிரச்சனை இருக்குது. இதுக்காக போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு கேரள வைத்தியரை பார்க்க போகிறோம். போயிட்டு நல்ல முறையில் வைத்தியத்தை பார்த்துட்டு ஏன் நல்லா நான் நல்லா இருந்தால் தானே நீங்கள் நல்லா இருக்க முடியும். சோறு இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அதனால் நீங்கள் என்னை அனுப்பி வை, நான் போயிட்டு வாங்க, நீங்கள் குளிக்க. நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் குளிக்கிறதுங்கிறது ரெண்டாம் பட்சம்தான். முதல்ல எனக்கு ட்ரீட்மெண்ட், இருமல், சளி, தும்மல், அது போக வந்து நெஞ்சு வலி, நெஞ்சு சளி, அது போக இன்னும் நிறையா ப்ராப்ளம் இருக்குது. வெரிகோஸுக்கும் பார்க்க போகிறேன். அதனால தான் மூணு நாள் டைம் கேட்குறேன். ஒரு நாள் இருமல் சளிக்கு, ஒரு நாள் நெஞ்சு வலிக்கு, ஒரு நாள் காலாணி வெரிகோஸ், இது மூணுக்காகும். ஆக மூணு நாளும் நான் போய் வைத்தியம் பார்க்கவே எனக்கு நேரம் சரியாக போயிடும். குளிக்கிறதுக்கு நான் போகலை. குளிக்கிறதுங்கிறது ஒரு பார்ட் ஆஃப் ஜாப், அவ்வளவுதான். இதை மைண்டில் வச்சுக்க. நான் பப்புவை கூட்டிகிட்டு வரேன், விடுறேன், நாளைக்கு மூணு நாள் கிளம்பி போகிறேன். இன்னொரு கமிட்மெண்ட்டும் உங்களுக்கு தர்றேன். மூணு நாள் நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம நம்ம குடும்பத்தோட தீபாவளிக்கோ இல்லை அடுத்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் லீவ் வந்தாலோ பொங்கலுக்கோ உங்களை கூட்டிகிட்டு அதே மாதிரி நான் ஏற்காடுக்கோ ஊட்டிக்கோ ஒகேனக்கலுக்கோ பெங்களூருக்கோ ஏதோ ஒரு சுற்றுலாத்தலம், கொடைக்கானல், ஏதோ ஒரு பிளேஸ்க்கு உங்களை கூட்டு போக நான் தயார். இந்த வாக்குறுதியை இப்போ நான் உங்களுக்கு தர்றேன். சூர்யா கிட்ட பெர்மிஷன் கேட்காமலேயே தர்றேன். இதனால் குடும்பத்தில் சூர்யாவுக்கு எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் தயார். இந்த வட்டம் மாத்திரம் நான் மூணு நாளைக்கு குற்றாலம் போகிறதுக்கு நீ அனுமதி கொடு, நான் போயிட்டு வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் வரும் தீபாவளி தான், அக்டோபர் முடிஞ்சு அடுத்து தீபாவளி தான். தீபாவளிக்கு நம்ம குடும்பத்தோட நானே, நீ, நான், பேரன், பிள்ளைங்க எல்லாம் அப்பயும் நானே எல்லா செலவும் பார்த்துக்கிறேன். இதை வந்து நீ இந்த வீடியோவை சேவ் பண்ணி கூட வச்சுக்க. எனது முழு சம்மதத்தோட சுய நினைவோடையும் சுய சிந்தனையோடையும் நான் சொல்கிறேன், சரியா? இதை வந்து நான் பொய்க்கு விளையாட்டுக்கு பேச மாட்டேன். இன்றைக்கி நான் மூணு நாளைக்கு நாளைக்கு போயிட்டு வந்துட்டு உனக்கு அல்வா கொடுத்துருவேன் மாத்திரம் நீ நினைக்காத சுமி. கண்டிப்பாக உங்களையும் நான் குற்றாலத்துக்கு கூட்டிகிட்டு போவேன், இல்லை ஏதாவது ஒரு சுற்றுலா பிளேஸ்க்கு கூப்பிட்டு போவேன். இது உறுதி, சத்தியம், சத்தியம். போதுமா? இப்போ நான் வர்றேன், பப்புவை பார்த்துக்க. இல்லையா பப்புவை கூட்டு போகிறதுல எனக்கு ஒரு அப்ஜெக்ஷனும் இல்லை, நோ ப்ராப்ளம். சரியா மக்களே? நான் பேசுன ஏதாவது தப்பு தவறு இருக்கா? இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ணே வார்த்தையில் உண்மை இருந்தால் கமெண்டை போடுங்க. அண்ணே நீங்கள் இன்றைக்கி பேசுனது நூற்றுக்கு நூறு கரெக்டுன்னு, உங்கள் குடும்பம்னு நீங்கள் போகிறதுக்கு தயாராகிட்டீங்கன்னு, வெல்டன்னே கீப் it அப்னா கமெண்டை போடுங்க. இல்லை நான் பேசுகிறது பொய்யினா அதையும் டைரெக்டாக நீங்கள் கழுவி ஊற்றுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். சரியா? என் மனசாட்சிக்கு தெரியும், எங்கள் அம்மாவோட ஆத்மாவுக்கு தெரியும், அந்த கடவுளுக்கு தெரியும் நான் பேசுனது இப்போ பேசுகிறதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு. சரியா? ஓகே நட்புகளே, பாய், டேக் கேர்.